Hi மக்களே, நான் உங்கள் கார்த்தி சரோ. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று. ஆடி ஒன்றுனாலே என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா தேங்காய் சுடுறது தான். எங்கள் ஊர், அதாவது கரூர் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் சுடுறது வந்து நல்லாவே கொண்டாடுவாங்க. ஸோ வந்து எங்கள் ஊர், நம்ம ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு நான் பார்த்ததில்ல. நான் ஸ்கூல் படிக்கையிலலாம் பார்த்தீங்கன்னா இதை நாங்கள் செய்வோம். ஸோ இந்த டைம் வந்து தம்பிகளுக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருப்பேன். இந்த டைம் தான் வந்து செய்யுங்க செய்யுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறான். ஸோ அவனுக்காக வந்து நாங்கள் வந்து இந்த தேங்காய் சுடுறதை வந்து செஞ்சு உங்களுக்கும் காமிக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முத்துன காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப இலசாகவும் இருக்க இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு நடுத்தரமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தேங்காயில் தான் நம்ம இதை செய்யணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இந்த மூணு கன்று இருக்கும் பார்த்தீங்களா தேங்காய்க்கு, அதில் ஒரு கண்ணில் வந்து நம்ம ஓட்டை போட்டுட்டு தண்ணி வந்து நம்ம வந்து இருத்து வச்சுக்கணும். தண்ணி வந்து உள்ளே ஃபுல்லாக இருக்கையில நம்ம போடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இது நிறைஞ்சு போயிடும். ஸோ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் இருத்து வச்சுக்கிட்டு தான் போடணும். இப்போ நான் என்ன போட்டுட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை பருப்பு. இது வந்து முழுசாகவும் போடலாம், நம்மளுக்கு வேணால் இப்படியும் கூட நம்ம போட்டுக்கலாம். முழுசாக போடுறப்போ கொஞ்சம் கடித்து சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்கனால நான் வந்து நிலக்கடலை பருப்பு, பொட்டுக்கடலை, நாட்டு சர்க்கரை இது மூணுமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். தேவைப்பட்டால் எள்ளு சேர்த்துக்கலாம். நான் எள்ளு சேர்க்கல, இது மூணு மட்டும் தான் நான் போடுறேன். எல்லாமே ஒரு அளவு ஒரு அளவாக போட்டுட்டு அதுக்கு ஒரு குச்சி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன், காமிக்கிறேங்க. இப்படி போட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம். அதனால தான் இந்த மாதிரி நான் பண்ணி போட்டுட்ருக்கேன். முழுசு முழுசாக போட்டிருந்தோம்னா ஈஸியாக போட்டிருந்துருக்கலாம், உள்ளே போயிருந்துருக்கும். நான் வந்து அது கொஞ்சம் நம்மளால் வெந்தாலுமே கடுக்கு முடுக்கு கடுக்கு முடுக்குன்னு வந்து சாப்பிட்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கனால நான் வந்து அந்த மாதிரி போடல. இப்படி நான் பொடி பண்ணிக்கிட்டேன். இது வந்து நம்ம ஸ்வீட் கொழுக்கட்டை செய்வோம்ல, அப்போ வந்து பூரணமெல்லாம் செஞ்சு வைப்போம்ல, அந்த மாதிரி நான் இப்போ பண்ணியிருக்கேன்.
உள்ளே வந்து போட்டிருக்கிறேன். எந்த அளவுக்கு போட்டிருக்கேன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட முடியுது. இதுக்கு மேலே உள்ளே போக மாட்டேங்குது. பாருங்க, இப்படி தள்ளுனா உள்ளே போகவே மாட்டேங்குது. அப்படியே போகிற அளவுக்கு தள்ளி தள்ளி விட்டுட்டு அப்புறம் நம்மளோட சினிக்கிரிக்கி இருக்கு இல்லைங்க, தலை கோதும் இல்லைங்க, அதை வச்சு நான் உள்ளே தள்ளிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா கழுவிட்டு தான் நான் இதை செய்கிறேன். இந்த மாதிரியெல்லாம் உங்கள் ஊரில் செய்வாங்களா அப்படின்னு சொல்லி உங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை செஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் இருந்ததுக்கப்புறம் நம்ம சுட்டு சாப்பிட்லாம். அது எல்லாமே இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். எங்கள் சேனலில் வந்து இதெல்லாம் ஃபஸ்ட் டைம் நாங்கள் போடுறோம். கண்டிப்பாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவில் தான் நாங்கள் இப்போ வரைக்கும் வந்து வளர்ந்துட்டுருக்குறோம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோவும் போடுறோம். ஒன்று தான் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். பெரிய தம்பிக்கு ஸ்கூலு, அவர் போயிட்டார் டுவெல்த்துனால. சின்னவன் லீவுங்க வீட்டில் இருக்கனால இதை நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கோம் பசங்களோட ஆசைக்காக. இது வந்து பொட்டுக்கடலை கடைசியில் மிச்சமாயிருச்சுன்னா நம்ம வேணும்னா இதை வந்து மறுபடியுமே சர்க்கரையெல்லாம் போட்டு உருண்டை பிடிச்சி கூட சாப்பிட்டுக்கலாம். ஏமாம்மா
ம்.
நல்லாயிருக்கும் பொட்டுக்கடலை மாவில். நான் என்னமோ போட்டு இப்படி செஞ்சிட்ருக்கிறேன். இந்நேரம் போட்டிருக்கலாம். இந்த ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா இருந்ததுன்னா இந்நேரம் போட்டுருந்துருக்கலாம். ஒரே அடி தான் மிக்சியில் அப்படியே எல்லாம் ஆட்டு விட்டுருச்சு, அந்த அரைச்சிருச்சு. எப்படி இருந்தாலும் நம்ம அந்த தேங்காய் தண்ணி ஊற்றணும். லாஸ்ட்டாக ஊற்றிக்கலாம். லாஸ்ட்டாக தேங்காய் தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இந்த சைடில் தேங்காய் தண்ணி இருந்தாலும் கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்கும். ஸோ அதனால் பிசுக்குன்னு உள்ளே போகவும் மாட்டேங்குது. உள்ளே போக மாட்டேங்குது பிசுக்குன்னு. போடலாம், இவ்வளோ போட முடியுமோ அவ்வளோ போட்டுட்டு குச்சி ரெடி பண்ண குச்சி வச்சு சோறு முடிறதுக்குள்ளே வந்து போடணும். சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஸ்கூல் படிக்கையிலலாம் தேங்காய் சோறு வாங்கினா அவ்வளோ ஜாலியாக நாங்கள் வந்து செய்வோம். எங்கள் அப்பச்சி வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. சூப்பராக இருக்கும் சுட்டு எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடல அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சர்க்கரை பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ இனிப்பு தேவை தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். போட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆ அப்போதான் தெரியுது மேலே. இது வரைக்கும் தெரியவே இல்லை என்ன வரைக்கும். இதுங்க இதுக்குள்ளே தண்ணி இருக்குது, கொஞ்சம் இருக்குது தண்ணி. ஃபுல்லாகவே நான் வடிக்கல. எப்படி இருக்க போதோ தெரியும்.
இப்போதான் மேலே வருது கொஞ்சம் கொஞ்சமாக. போட்டது எவ்வளோ போட்டு எவ்வளோ போடணும்
ஆமா, நெறைய போடணும்.
ம் நானும் போட்டுக்கிட்டே இருக்க, உள்ளே போய்கிட்டே தான் இருக்கு.
ம்.
இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சாரலாம். ம்
கண்டிப்பா.
நான் ஆவலாக இருக்கேன் சாப்பிட்றதுக்கு. சின்ன பிள்ளையில சாப்பிட்டது அது. இதெல்லாம் வந்து எங்கள் அப்பச்சி ஊரில் இருக்கங்காட்டி இதெல்லாம் தெரியும் எனக்கு. ஏன்னா அவங்க செய்வாங்க அங்கெல்லாம். இது கார்த்திகை தீபம்லாம் நம்ம வந்து தெய்வம் மட்டும் தானே செய்வோம், தெய்வம் மட்டும் தானே பருத்துவோம். அங்கே பார்த்தீங்கன்னா சூந்தெல்லாம் விளையாடுவாங்க. வக்கி வக்கி போர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து சூந்தெல்லாம் விளையாடுவாங்க அங்கே அந்த சைடில் கிழக்கெல்லாம். இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் இருந்ததுன்னு நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் சொன்னோம்னா இதெல்லாம் என்னங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் இது எவ்வளோ இது வந்து நம்மளோட பாரம்பரியங்கிறத விட ஒரு இதெல்லாம் ஒரு கொண்டாட்டம். நீ வ வர ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்வாங்களானே தெரியாது. இதெல்லாம் ஒரு வேலையான்ட்டு போயிடுவாங்க.
ஆமா. இதெல்லாம் ஒரு
ஆடியை வரவேற்கிற விதமாக இதை செய்யலாம்.
செய்யலாம். ஆமா.
நம்ம அப்படியும் கூட வச்சுக்கலாம்.
இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் கொண்டு வந்த பழக்கவழக்கங்கள். அது நம்ம ஒவ்வொருத்தருக்கு தெரியுது. ஒவ்வொருத்தர் அப்படியே ஃபாலோ பண்றாங்க. அப்படியே வர வர நீ சொல்ற மாரி அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு அப்படியே வ இதெல்லாம் ஒரு வேலையா அப்படின்ட்டு, அப்படியே இதெல்லாம் மறந்துருவாங்க.
ம் ஸோ வந்து ஓரளவுக்குள்ளே போட்டுட்டோம், போதும். இப்போ நீங்கள் அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் போட்டு உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு, டிஸ்டர்பன்ஸ் அதிகம் உள்ள ஓரளவுக்கு இருக்குது. எனக்கு கை நடுங்குது, இல்லை தேங்காய் ஒரு கையில் பிடிக்க முடியல.
ம்.
ஓகே இருங்க, நம்ம பார்க்கலாம். இதை போட்டு வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நம்ம செய்யலாம். ஏன்னா கொஞ்சம் இந்த தண்ணியில் வந்து ஊறி வரணும். அந்த சர்க்கரை போட்டிருக்கோம்ல, கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை, இது எல்லாமே கொஞ்சம் டேஸ்ட் பிடிக்கணும். ஸோ அதுக்காக நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம செய்யலாம். வாங்க தேங்காய் சுட்டு சாப்பிடலாம்.
என்ன அப்படின்னா காய் வெயிட் இழுக்குது, குச்சி சின்ன குச்சியா போச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா வாதனாங்குச்சி தான் போடுவாங்க. ஆனால் எங்கள் வாதனா மரம் இல்லை. என்ன பண்ணிட்டாங்க எங்கள் அத்தை போய் கறிவேப்பிலை மரத்தில் இருக்கிற அந்த குச்சியை போய் ஒடிச்சுக்கிட்டு வந்துட்டாங்க. வேப்ப குச்சி போடலாம், கசப்பு ஏறிக்குன்னு சொல்லிட்டு தான் வேப்ப குச்சி போடல. இது வந்து தனியாக செய்யறதுனால இருக் இதாக இருக்கும். ஊர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்குவோம். புள்ள பசங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒட்டுக்கா தீ போட்டு அதில் வச்சு தேங்காய் சுடுவோம். குச்சி வந்து நீளமாக வச்சு கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். இது வந்து நல்லா சுட்டு இந்த தொட்டி வெடிக்கணும், அப்போதான் தேங்காய் வெந்திருக்கும், நல்லா இருக்கும். இருக்குது வரக்குச்சி போட்டோம்னு வச்சுக்கோ, குத்தி குச்சியும் சேர்ந்து பத்திக்கும். அதனால பச்சை குச்சி போட்டுரும். வெளியே வச்சு பண்ணலாம் பார்த்தோம், காற்று இங்கேவே வருங்க, எப்படி சொல்லிட்டு சொல்லிட்டு அடிக்குது. ஆ இப்போதான் வந்து இங்கே பாருங்க விரிசல் ஆயிருக்கு, தெரியுதா? இப்போதான் விரிசல் விட்டுருக்கு, வெந்திருக்கும். நல்லா அப்படியே வேகுது பாருங்க, தெரியுதா?
இப்படி பண்ணணும். அடுப்புக்கு இந்த குச்சி வச்சிருந்தா நல்லா எரியும். சும்மா இந்த குச்சி வைக்க
இல்லை
ம். விரிசல் விட்டுருச்சு.
பெரிய குச்சியாக வச்சா தான் நின்று எரியும்.
அதுதாங்க அத்தை, அதுக்கு தான் நீங்கள் வேணும் கரெக்டாக வைக்கிறது. பெருசு விடும் போது
தரணி.
பெருசு உடையுது உடையுதுமா, அந்த சைடு பாருங்க. கருவேப்பிலை தழை இந்தாங்க.
இன்னும் குழம்பா தான் அளிக்கிறாங்க. கருவேப்பிலை தழை குழம்பு.
இல்லை அப்பதான் இந்த தேங்காய் ஓடுனா வாசனை. ஓஹோ, இதை வறுத்து சாப்பிடலாம் நினச்சிக்கிட்டியாக்கு? ம். ம். இது வேக வேக வெயிட்டாக இருக்குமாம்மா தேங்காய். ஏன்னா தேங்காய் தேங்காய்க்கு தகுந்த குச்சி இல்லைல்ல, அதனால இழுக்குது கீழே.
ஆமாம்.
ஆயிடுச்சா?
ம். இன்னும் கொஞ்ச நேரம் வைக்கலாமா?
போதும், வெடிச்சுக்கிச்சு தானே?
ஆமாம், வெடிச்சுக்கிச்சு. எங்கே பாரு.
முன் சைடு முன்னாடி
இங்கே திருப்பு. ஆ.
பெரிய குச்சி. ம்
வெடிச்சுக்கிச்சு.
அடிச்சிருச்சா?
ம்.
கரையும்.
ஃபைனலாக வந்து சுட்டு எடுத்துட்டோம்.
இதை உடைக்கிறோம்.
உடைக்கிறோம். சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களே.
இதோட ஓடை உடைச்சாதான் தண்ணி பற்று வைக்கலாம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சுடாமல் இருக்குமா?
ம்
வேணாமா?
கத்தி இருக்க, இல்லை கத்தி வாங்கடா. சூடு வருது தேங்காய்.
இதை உடைக்க சுற்றி இல்லை.
நாங்கள் சுட்ட தேங்காவை பாருங்க எப்படி சுட்டு வச்சிருக்கோன்னு.
எப்படி சுட்டு வச்சிருக்கோம் பாருங்க.
இன்னும் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள போட்டதெல்லாம் இதுல இருக்கு.
இதுதான் நாங்கள் சுட்ட ஆடி தேங்காய்.
ஆடி தேங்காய் இதுக்குள்ளதான் இருக்குது.
சூடாக இருக்குடா டேய், பாருங்க.
சூடா இருக்கு போது. என்ன நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
இன்னும் அங்கே பாருங்க, இதெல்லாம் இன்னும் நல்லா அதிலே ஒட்டியிருக்கணும். என்னாச்சு தெரில, ஏதோ ஒரு கம்மியாக போச்சாட்டுக்கு தெரியல.
அதுதான் நான் இதை நீங்கள் முழுசாக போட்டிருந்தீங்கன்னா பிடிச்சிருக்குமே.
ஆ அப்படியே கூட இருந்திருக்கும்.
ஆ முழுசாக போட்டிருக்கோங்க. உருவிடுறது.
பாரு இந்த பக்கம் எப்படி இருக்கு?
சாப்பிடு சாப்பிடு.
சுட்டுருக்கோம்ல, அதுக்கு இதுக்கும் செம்ம டேஸ்டாக இருக்கு.
சூப்பர்.
ஏங்கத்தா
நான் எனக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆயிடுச்சு, இப்போ தான் சாப்பிட்டே பார்த்தேன்.
ம்
எங்கள் அத்தை இத்தனை வருஷத்துல அதை சாப்பிட்டதே இல்லைங்களாமா.
சரி முடிச்சிடும்.
ம் சாப்பிட்டுல.
ஓகேவா?
செம்ம டேஸ்ட்டுங்க. ஸோ ஆடி ஒன்றில் தேங்காய் சுடணும், தேங்காய் சுட்டோம். பட் சொதப்புனாலும் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது.
ம்.
யார் யார் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இன்றைக்கி செஞ்சீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ உங்கள் கார்த்தி சரோ. பாய்.